வன்னியர் சங்க மாநாட்டுல கட்சி பேதங்களை தவிர்த்து சமுதாயத்திற்காக ஐயாவிற்கு அருகாமையிலும் அண்ணனுக்கு அருகாமையிலும் மாநாட்டு மேடையில துரைமுருகனும் கே பி முனுசாமியும் சி வி சண்முகமும் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் அமர்வாங்களான்னு கேள்வி கேட்டா அதற்கு அதிகமா வாய்ப்பு இல்லப்பான்னு சட்டுன்னு பதில் வந்தது. ஆனா செட்டியார் சமுதாயத்தினுடைய மாநாடு இன்னைக்கு புதுக்கோட்டையில நடக்குது. இந்த மாநாட்டுல அமைச்சர் ரகுபதியும் முன்னாள் அமைச்சர் அதிமுகவை சேர்ந்த வைகை செல்வனும் ஒரே மேடையில பங்கு பெறாங்க. மயிலாடுதுறையை சேர்ந்த காங்கிரஸ் எம்எல்ஏ ராஜ்குமாரும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த வினோஜ் பி செல்வமும் ஒரே மேடையில பங்கு பெறாங்க. உள்ளபடியாகவே இது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான். முதல்ல இந்த செட்டியார் சமுதாயத்தினுடைய மாநில மாநாட்டிற்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். சாதியே இல்லைன்னு பாட்டாளி மக்கள் கட்சி வந்த பின்பாகத்தான் தமிழக அரசியல்ல சாதி வந்துச்சுன்னு நேத்தித்தான் ஆர் எஸ் பாரதி சொன்னாப்ல. இன்னைக்கு அதே திமுக அமைச்சர், அதுவும் சட்டத்துறை அமைச்சருடைய தலைமையிலேயே செட்டியார் சமுதாய மாநாடு நடக்குது. ஆர் எஸ் பாரதி இப்போ எங்க மூல முடுக்கல ஒழிஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. தத்தமது சமுதாயத்தை அவர்கள் அடையாளப்படுத்திக்கிறத ஒருபோதும் நாங்க குத்தம் சொல்லல. அவருடைய சமுதாய மேடை கூட்டங்கள்ல பங்கு பெறத குத்தம் சொல்லல. ஆனா நாங்க சாதிக்கு அப்பாற்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு K K S S R Pollan நான்லாம் ரெட்டியார்னு சொல்லிட்டு வா, அதிகாரம் நம்மள்ட்ட இருக்கு, உனக்கு நான் வேலை வாங்கி தரேன், வேலையை போட்டு தரேன். கே என் நேரு போன்றவர்கள் நீ ரெட்டியார்னு சொல்லிட்டு வாயா, இதோ இந்த எஸ்ஐ நம்ம ஆள் அதனாலதான் கூடயே வச்சுக்கிட்ட அப்படின்னு சொல்றதான் நாங்க சகிச்சுக்க முடியலன்னு சொல்றோம். அப்ப பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர்களை இங்க ஒன்னா இருக்கிறதுக்கு நீங்க அனுமதிக்கிறது இல்ல. பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை ஒன்னா இருக்கிறதுக்கு அனுமதிக்கிறது இல்ல. ஆனால் செட்டியார் சமுதாயத்து மக்களும் ரெட்டியார் சமுதாயத்து மக்களும் நாயுடு சமுதாயத்து மக்களும் வரவேற்கிறோம், பாராட்டுறோம். அவர்கள்லாம் ஒன்னா இருக்கிறதுக்கு இந்த திமுக அனுமதிக்குது. இன்னைக்கு துரைமுருகன் அவர்களை மாநாட்டுக்கு வாங்கன்னு சொன்னா வரமாட்டாரு, எம் ஆர் கே பன்னீர்செல்வத்திற்கு வாங்கன்னு சொன்னா வரமாட்டாரு. கேட்டா எங்க தலைவர் வச்சுப்பாருன்னு சொல்லுவாரு. ஆனா புதுக்கோட்டையில நடக்கக்கூடிய செட்டியார் சமுதாயத்தினுடைய மாநாட்டுக்கு ரகுபதி போறாரு, அதுக்கு உங்க தலைவர் கோச்சுக்க மாட்டாரான்னு கேள்வி கேட்டா அதற்கு பதில் இருக்காது, அதுக்கு பதில் இருக்காது. இத்தனைக்கும் இந்த சமுதாயத்துக்கெல்லாம் எல்லாம் கிடைச்சிருக்கு, அடிப்படை உரிமை சொல்றேன். ஆனால் வன்னியர் சமுதாயத்திற்கென்று இன்னும் சமூக நீதி அடிப்படை உரிமைக்கு போராடிக்கிட்டு இருக்கிறோம். போராடி கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு உறுதுணையாக இல்லாத நீங்க எல்லாம் அமைச்சரா இருந்து தொட்டுக்க ஊறுகாவுக்கு பயணம் அந்த சமுதாயத்துக்கு.
இதையெல்லாம் இந்த சமுதாயத்து மக்களுடைய அடிமனதில் இருக்கக்கூடிய இயக்கம். ஏன் ஐயா சின்னையா மட்டும்தான் இந்த சமுதாயத்துக்காக போராட நேர்ந்து விட்டவர்களா? அவர்கள் போராடுறாங்க, அவர்களுக்கு பக்கபலமாக கூட உங்களால இருக்க முடியல அப்படின்னா நீங்க இந்த வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க சொல்லிக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்க போகுது? திமுக அதிமுக இருக்கக்கூடிய வன்னிய ஆளுமைகள், சர்வ கட்சியில இருக்கக்கூடிய வன்னிய ஆளுமைகள், நடக்க இருக்கக்கூடிய இந்த மாமல்லபுரம் மாநாடு நமக்கான உரிமை மாநாடு என்பதை உணர்ந்து ஒருங்கிணைந்து ஆதரவு தாங்க. இல்ல உங்களுடைய தலைமை இதற்கு தடையா இருக்கு அப்படின்னா இனமான உரிமையோடு சுயமரியாதையோடு நாங்கள் வெட்டில் பூச்சிகள் அல்ல வேங்கைகள் என வெகுண்டு எழுந்து உங்க தலைமையை பார்த்து ஒரு அறைக்குள்ளாவது கேள்வி கேளுங்க. வெளிப்படையா இல்ல, வெட்ட வெளிச்சத்துல ஒரு அறைக்குள்ளையாவது உங்கள் தலைவர்களிடம் கேள்வி கேளுங்க. இதே தமிழக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் தங்களுடைய சமுதாய கூட்டங்களை பங்கு பெறுவதற்கு உரிமை இருக்கு. தங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்தந்த சமுதாய கூட்டங்கள் பங்கு பெறுவதற்கு உரிமை இருக்கு. ஆனால் இந்த மண்ணுடைய ஆதிக்குடி பெரும்பான்மை சமுதாயம் எங்களுக்கு மட்டும் அதற்கு தடை விதிக்கப்படுகிறது என்றால் அவர்கள் மனதிற்குள்ளார வன்னியர்களுக்கு எதிரான தீண்டாமை எந்த அளவிற்கு வேரூன்றி இருக்கிறது என்பதை குறித்து கேள்வி கேளுங்க. இந்த மாநாடு தான் உங்களுக்கான அரசியல் மாநாடுமே கூட. பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கமும் உயிர்ப்போடு இருக்கின்ற வரைக்கும் தான் திமுகவிலும் அதிமுகவிலும் இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு அதிகாரம் கிடைக்கும். இல்லைன்னா உங்க பேருக்கு முன்னாடி மாண்புமிகு கூட வராது. நீங்க சைரன் வச்ச கார்ல போக முடியாது, முன்னாடி பின்னாடி கார் வராது, தொடர்ந்து விடுறதுக்கு ஆள் இருக்காது, வீட்டுல முடங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்படும். தேர்தல் நேரத்துல நாங்களும் உங்க சொந்தம் தான், நானும் உங்க சமுதாயம் தான் ஓட்டு கேட்டு கைகூப்பி நிற்கக்கூடிய சர்வகட்சி உறவுகள் தேர்தலுக்கு முன்பாகவே இந்த மாநாட்டுல இந்த மாநாட்டுல நீங்கள் ஒரு ஒன்றிய சேராகவோ மாவட்ட சேராகவோ அமைச்சராகவோ சட்டமன்ற உறுப்பினராகவோ என் கிளை சேராகவோ இருந்தால் கூட பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் கிளம்புறான், வன்னியர் சங்கத்துக்காரன் கிளம்புறான், அதுக்கு எப்படி இடைஞ்சல் தரலாம் என்பதை தவிர்த்து விட்டு அவர்களுக்கு எப்படி உறுதுணையாக இருக்கலாம் என்பதை சிந்திச்சு பாருங்க. அப்பதான் நீங்க வன்னியர்கள்லாம் ஒன்னா இருக்கிறாங்கன்னு நினைச்சு உங்க கட்சிக்காரங்க உங்களை சேர்மன் ஆக்கவும் ஒரு எம்எல்ஏ ஆகவும் ஒரு அமைச்சராகவும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இதை உணர்ந்து சமுதாய பற்றோடு சொந்தங்கள் ஆதரவு தர வேண்டும் என்பது மட்டும்தான் அத்தனை பேருடைய விருப்பமும் கூட.